அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸஹபி அல் ஃபைஸீன் எப்ரித்துல்லா அம்மாபாத். இன்னைக்குள்ள வீடியோவில் 4 அற்புதமான ஒரு இஸ்மை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இறைவனுடைய ஹஸ்மால் ஹுஸ்னால சேர்ந்த மகத்தான 4 இஸ்முகள். இந்த இஸ்மை ஒரு அடியான் ஓதினால் ஒரு மூமினான மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, ஓதினால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் என்ன, அவனிலிருந்து விலகி போகக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன முழுவதுமாக நம்ம புரிந்து கொள்வோம். ஹஸ்மாவுல் ஹுஸ்னால ஒவ்வொரு திருநாமத்துக்கும் தனி சிறப்புகள் உண்டு. ஹஸ்மாவுல் ஹுஸ்னா முழுவதுமாக ஓதக்கூடியவனுக்கு அளவில்லாத சிறப்புகள் இறைவன் வைத்திருக்கிறான். அவனுக்கு சொர்க்கம் உறுதியானது என்று நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்தில் கற்று தந்திருக்காங்க. ஒவ்வொரு இஸ்முக்குமே தனி சிறப்புண்டு என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அந்த வகையில் மகத்தான 4 இஸ்முகளை பார்ப்போம். வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. நாம் பல நேரங்களில் பலரையும் நம்ம பயப்படுகிறோம். பல நபர்களுக்கும் பல விதத்தில் உள்ள ஒரு பயம். சிலர்களுக்கு ஆட்சி செய்யக்கூடியவங்களை பார்த்துள்ள ஒரு பயமாக இருக்கும், அல்லது சிலருக்கு பிள்ளைகளை பார்த்து பயப்படக்கூடிய தாய் தந்தை உண்டு, உம்மா பாப்பாவை பார்த்து பயப்படுகின்ற பிள்ளைகள் உண்டு, கணவரை பார்த்த உடனே பயப்படுகின்ற மனைவி உண்டு, மனைவியை பார்த்து பயப்படுகின்ற கணவர் உண்டு, அல்லது பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடியவங்களை பார்த்து எப்பொழுதுமே பயப்படுகின்றவர்கள் உண்டு. இப்படி தொடங்கி இந்த பயம் என்பது பல வகையில் உண்டு. சிலர் இப்போ யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், இப்படியெல்லாம் பயம் உண்டா அப்படின்னு. நான் பயம் இல்லாதவங்களை பற்றி சொல்லலை, பயத்தோடு வாழ்கின்றவங்களை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு விதமான பயம் ஒவ்வொருவருக்கும். இப்போ உங்களுடைய காரியங்களை கவனித்து கொண்டு யார் கவனித்திருக்கின்றாங்களோ அவங்களை நினைத்து பயப்படுகின்றவங்க உண்டு. அவர்கள் நம்ம ஏதாவது செய்திருவாங்களோ அப்படிங்கிற மனதில் பயம் உண்டு. இன்னும் உயர் அதிகாரியில இருப்பாங்க, அதாவது ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. என்னுடைய காரியத்தை அவங்க நடத்தி தருவாங்களா, என்னுடைய அந்த விஷயத்தை அவங்க பூர்த்தி செய்து தருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தால் அவங்களுடைய கல்விலிருந்து அவங்க ஓத வேண்டிய ஒரு திருநாமம் யா ஜப்பார் யா அல்லாஹ், யா ஜப்பார் யா அல்லாஹ். இதை எப்படி ஓத வேண்டும்னா, நமக்கு யாரை பார்த்து பயம் இருக்கிறதோ, அல்லது எந்த ஒரு நிறுவனத்தை பார்த்து பயம் இருக்கிறதோ, அல்லது எந்த ஒரு உயர் அதிகாரியை பார்த்து பயம் இருக்கிறதோ, அல்லது எந்த ஒரு பொசிஷன்ல இருக்கவங்கள நினைத்து பயம் இருக்கிறதோ அவங்கள மனதில் நினைத்து கொண்டு, இப்போ அது ஒரு நபராக இருந்தால் அந்த நபருடைய முன்னாடி நின்று கொண்டு, அல்லது ஒரு நிறுவனமாக இருந்தால் அந்த நிறுவனத்துடைய முன்னில் நின்று கொண்டு, அல்லது அது வேறு ஏதாவது ஒரு உயர்ந்த ஒரு அதிகாரியாக இருந்தால் அவர்களுடைய முன்னில் நின்று கொண்டு யா ஜப்பார் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை வெறும் 12 தடவை நீங்க ஓத வேண்டும். அப்படி அவன் ஓதினால் அவன் எதை நினைத்து பயந்தானோ, எதை நினைத்து அவன் அஞ்சி இருக்கிறானோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து இறைவன் அவனை பாதுகாத்து விடுவான். அந்த பயம் அவனுடைய இதயத்திலிருந்து விலகிவிடும்.
இது என்னுடைய கருத்து கிடையாது, மகான்கள் கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். இப்போ உங்களுக்கு ஒரு நபரை நினைத்து பயம் இருக்கிறது, அவங்க ரொம்ப தொந்தரவு செய்கிறாங்க உங்களுக்கு, அவங்களுக்கு எதிராக உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, செய்ய தைரியமும் இல்லை, செய்யவும் முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த நபருடைய முன்னாடி நின்று கொண்டு யா ஜப்பாரியா அல்லாஹ், யா ஜப்பாரியா அல்லாஹ், யா ஜப்பாரியா அல்லாஹ் என்று 12 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். மனதில் ஓதினாலும் போதும். அப்படி நீங்கள் ஓதும்போது அந்த நபரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் இந்த அடியானுடைய கல்வியிலிருந்து விலகிவிடும். இனி வீட்டுக்கு வரக்கூடிய கணவர் குடித்துவிட்டு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, அதனால் ரொம்ப பயமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு மனைவிக்கு இருந்தால், அல்லது ஒரு மனைவியை பார்த்து பயந்தால், அல்லது சகோதரர்களை பார்த்து பயந்தால், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய முன்னில் நின்று மனதில் யா ஜப்பாரு என்கிற திருநாமத்தை நீங்கள் 12 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த பயத்தை அல்லாஹ் தாலா கல்வியிலிருந்து விரட்டி விடுவான். வேறொரு விஷயம், ஏதாவது ஒரு கேஸில் மாட்டி விட்டாங்க, ஏதாவது ஒரு கேஸில், அதாவது தான் நிரபராதி ஆனாலும் அவங்க இந்த மாதிரி இதில் அப்படி மாட்டி விட்டுட்டாங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல இது நடக்கிறது, நமக்கு அநியாயமாக நடக்கிறது. நிரபராதியான ஒரு ஆள் ஒரு கேஸில் மாட்டி விட்டாங்க, அல்லது சூழ்நிலை காரணமாக ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டது, பல வருடங்களாயும் கேஸில் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அதிலிருந்து ஒன்று வெளிவர வேண்டும், அந்த ஒரு ஜெயிலிலிருந்து நாம் தப்ப வேண்டும், அதிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்க வேண்டும். அப்படி அந்த நபருக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்தால், ஒரு ஃபத்தஹ கிடைக்க வேண்டும் நீங்கள் நினைத்தால், எந்த துறையிலாக இருந்தாலும் சரி, தன்னுடைய எதிரியில் இருந்தாலும் சரி, அல்லது தன் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையில் இருந்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபத்தஹ கிடைக்க வேண்டும் என்றால் அந்த அடியான் எல்லா நாட்களுமே ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுவிட்டு ஃபஜ்ருக்கு பின் 206 தடவை யா ஜப்பார் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓதினால், அந்த நெய்யத்து உங்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது உங்களது குடும்பத்தினர் யாருக்காக இருந்தாலும் சரி, அப்போ அந்த நபருக்கு வேண்டி, அதாவது அவங்க ஜெயிலிலிருந்து அந்த ஒரு இதிலிருந்து அவங்க வெளிவர வேண்டும், அல்லது அவங்க அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும், அதாவது அந்த ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்து விடக்கூடாது அப்படின்னு தன்னுடைய சொந்த விஷயத்திற்காக அல்லது அடுத்தவர்களுடைய ஒரு காரியத்திற்காக ஒரு ஆள் ஓதினால், யா ஜப்பார் யா அல்லாஹ், யா ஜப்பார் யா அல்லாஹ் என்று 206 தடவை ஓதினால் அற்புதங்கள் வழியாக அந்த நபருக்கு அந்த விஷயத்திலிருந்து வெற்றி பெற முடியும். அற்புதங்கள் வழியாக அந்த ஒரு விஷயத்தில் அவன் தப்பித்து விடுவான், அவனுக்கு ஃபத்தஹ என்பது கிடைக்கும், அவன் வெற்றி அடைவான். எந்த ஒரு காலத்திலும் அவன் தோல்வி அடைந்து விட மாட்டான். இந்த எதிரிக்கு ஒரு நாளும் இவனிலிருந்து வெற்றி பெற முடியாது, அவர்களுடைய முன்னில் இவன் தோல்வி அடைய மாட்டான். அப்போ நான் சொன்ன எண்ணிக்கையில் சரியான முறையில் நீங்கள் ஓத வேண்டும். ஏனென்றால் மகான்கள் ஓதி அவங்க வெற்றி பெற்ற ஒரு விஷயமாக இருக்கிறதுனால தான் இந்த முறையில் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. அதனால சரியான முறையில் ஓத வேண்டும். இனி நிறைய பேருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு வருத்தமும் ஒரு புகாரும் என்னன்னா, என்னை யாரும் மதிப்பது கிடையாது, எனக்கு சமூகத்தில் எந்த ஒரு மதிப்பும் இல்லை, குடும்பத்துடைய நிலைன்னு பார்த்தா ரொம்ப தாழ்ந்த ஒரு குடும்பமாக இருக்கிறோம், நல்ல ஒரு கல்யாண வரன் வருவதில்லை, யாருமே மதிப்பு கொடுப்பதில்லை, எல்லாருமே அவங்களை தாழ்த்தி பார்க்கிறாங்க. அந்த வகையில் நிறைய பேருக்கு அவங்க வெளியில எடுத்து சொல்லவில்லைனாலும் அவங்களுடைய கல்பில், அவங்களுடைய மனதில், இதயத்தில் அந்த ஒரு கவலையும் அந்த ஒரு வருத்தமும் உண்டு. எனக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக நான் இருந்திருந்தால், எனக்கு நல்ல ஒரு மதிப்பு இருந்திருந்தா என்ன மற்றவர்கள் மதிப்பு கொடுத்து பார்த்துருப்பாங்க, எனக்கும் ஒரு பதவி தந்திருப்பாங்க, எனக்கும் ஒரு சிறப்பு இருந்திருக்கும், எனக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்கும். அப்படி ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தால் அடுத்தவர்கள் முன்னிலையில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்க, நல்ல ஒரு பதவி கிடைக்க, நல்ல ஒரு சிறப்பு கிடைக்க, அடுத்தவர்கள் நம்மை நல்ல முறையில் பார்ப்பதற்கு, வாழ்க்கையில் ஒரு இஸ்ஸத்து வருவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால், அது குடும்பத்திலானாலும் சரி, நண்பர்களுக்கு இடையிலானாலும் சரி, அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய இடையிலானாலும் சரி, அதாவது நமது கருத்துக்கும் காது கொடுப்பதற்கு, நமது கருத்தையும் சரி என்று ஏற்றுக்கொள்வதற்கு, நம்மை ஒரு விலை மதிப்புள்ளவர்களாக பார்ப்பதற்கு, அதற்கு மகான்கள் கற்றுத்தந்த ஒரு இஸ்மு இறைவனுடைய யா ஜலீலு யா அல்லாஹ், யா ஜலீலு யா அல்லாஹ். ஒரு அடியான் அவன் ஓதக்கூடிய திக்ருகளுக்கு கூடவே எல்லா நாட்களும் ஏதாவது ஒரு நேரத்தில் 73 தடவை யா ஜலீலு யா அல்லாஹ், யா ஜலீலு யா அல்லாஹ், யா ஜலீலு யா அல்லாஹ் என்று ஓதி வந்தால் அந்த ஓதிய அடியானுடைய மேல் எல்லா நபர்களுக்குமே ஒரு மதிப்பை இறைவன் ஏற்படுத்துவான், ஒரு உயர்வை இறைவன் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அவனுடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க மக்கள். மக்களிடையில் அந்த அடியானுக்கு இறைவன் ஒரு அந்தஸ்தையும் ஒரு அபிமானத்தையும் இறைவன் உயர வைப்பான். எல்லா நாட்களுமே எந்த முடக்கமும் இல்லாமல் 73 தடவை ஓதினால் போதும். நான் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி, நீங்கள் அப்படி திக்ரை இருந்து ஓதுகிறீங்க, ஆனால் அந்த அடியான் தொழுவதில்லை, நோன்பு வைப்பதில்லை, சக்காத்து கொடுப்பதில்லை, எந்த ஒரு அமலும் செய்வதில்லை. அப்படி செய்வதால் அவன் செய்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால் எந்த ஒரு உபகாரமும் நமக்கு இல்லை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் யாருக்கென்றால் தொழுகையை சரியான முறையில் தொழுகின்றவனுக்கும், தன்னுடைய நோன்பை கடைபிடிக்கிறவனுக்கும், சக்காத்தை பேணி காப்பவனுக்கும், அதுபோல் இறைவன் கட்டளையிட்ட விஷயங்களை செய்யக்கூடிய அடியானுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பொருந்தும். அதை விட்டுவிட்டு எந்த ஒரு அடியானாவது காலையில் ஃபஜ்ருடைய தொழுகை தொழவில்லை, அதன் பின்பு ஒரு 7 மணிக்கு எழுந்தோ அல்லது 6 மணி கழிந்து தொழாமல் எழுந்திருந்து இந்த திக்ரை ஓதுவதால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லது மஹரிப்புடைய நேரத்தில் மஹரிப் தொழுகையை தொழாமல் இந்த திக்ரை எழும்பி அப்படி இருந்து ஓதிக்கொண்டே இருக்கிறாங்க, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. முதலில் நமது கல்வி என்பது நல்ல முறையில் இருக்க வேண்டும். அதற்கு நமது இபாதத்துகள் எல்லாம் வேண்டும். உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் நிலைநாட்டுங்கள், அதன் பின் இதெல்லாம் ஓதி பாருங்கள், உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் அற்புதங்களை பார்ப்பதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. இனி எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை, நமக்கு எல்லாருக்குமே நல்ல முறையில் செய்ய வேண்டும், தானங்கள் செய்ய வேண்டும், எல்லாருக்குமே சதக்கா கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் ஆனால் சம்பாத்தியம் என்பது இல்லை, சம்பாத்தியம் இருந்தால் எனக்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் நல்ல ஆசை இருக்கும், சிலரிடத்தில் பணமும் இருக்கும். ஆனால் பல நேரங்களில் நம்மை அது பின்னாடியாக இழுத்து செல்வது நம்முடைய ஒரு கஞ்சத்தனம் என்பதுதான். அதாவது நம்மை பின்னாடி இழுப்பது இந்த புகழ்.
அல்லாஹும்ம இன்னி அஹூது பிக மினல் ஜுபினி வல் புகல் என்று நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. இறைவா, கஞ்சத்தனத்திலிருந்து நீ என்னை பாதுகாப்பாயாக என்று நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதே போலவே சிலருக்கு யாரை பார்த்தாலும் ஒரு தரை மட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை உண்டு. தரை மட்டமாக பேசி விடுவாங்க. அதாவது அவர்களுடைய மனதில் நான் தான் பெரியவன், மற்றவர்கள் எல்லாமே என்னை விட தாழ்ந்தவர்கள், அவர்களெல்லாம் மோசமானவர்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நிறைய பேருடைய மனதில் உண்டு. இந்த ஒரு நடத்தை என்பது நாம் எவ்வளவு அமல்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் இது நம்மை நரகத்தில் தள்ளிவிடும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அப்போ இந்த ஒரு நடத்தை நம்மிடத்தில் இருந்தால் இந்த கிபுரு என்பதும், அதாவது அடுத்தவர்களை தரைமட்டமாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு பார்வை, பேச்சு, அதே போல் புகழ், கஞ்சத்தனம் என்பதும் நம்மிடத்தில் இருந்தால், இறைவனுக்கு 99 திருநாமங்களில் அதிகமான பெயர்கள் உண்டு. 99 திருநாமங்களை விடையும் அதிகமான பெயர்கள் உண்டு. அப்போ நாம் அதிகமாக நமது காதுகளில் கேட்காத ஒரு திருநாமம் யா ஜவாது யா அல்லாஹ், யா ஜவாது யா அல்லாஹ். அதனுடைய அர்த்தம் அதிகமாக வழங்கக்கூடியவன், அதிகமாக தானங்கள் செய்யக்கூடியவன், அதிகமாக தரக்கூடியவன். யா ஜவாது யா அல்லாஹ், யா ஜவாது யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஒரு அடியான் வழக்கமாக ஓதி வருகிறான் என்றால் அதற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. அதை நாம் ஓத வேண்டிய இடம் நமது தொழுகையில் சுஜூதில் நாம் ஓத வேண்டும். நாம் தொழுகையில் எப்பொழுதும் ஓதக்கூடிய திக்ரை, சுஜூதில் ஓதக்கூடிய திக்ரை 3 முறை ஓதிவிட்டு யா ஜவாது யா அல்லாஹ், யா ஜவாது யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை அவனுடைய கல்பில் அவன் 14 தடவை ஓதினால் அவனுடைய கல்பில் இருக்கக்கூடிய இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலகி கிடைக்கும். அந்த ஒரு கஞ்சத்தனத்திலிருந்து தான் தான் பெரியவன் அப்படிங்கிற சிந்தனை, மோசப்பட்ட சிந்தனையிலிருந்து அவனை இறைவன் பாதுகாத்து விடுவான். அவருடைய கல்வியில் இருக்கக்கூடிய அகங்காரம், பொறாமை, கஞ்சத்தனம், இந்த தரமட்டமாக பார்க்கக்கூடிய இதிலிருந்தெல்லாம் இறைவன் அவனை பாதுகாத்து விடுவான். நாம் ஒவ்வொருவருமே நிறைய பாவங்கள் செய்திருக்கோம். அறிந்தும் அறியாமலும் ரகசியமாகவும் நாம் நிறைய பாவங்கள் செய்திருப்போம். எந்த நேரத்தில் நம்மிடத்தில் மரணம் வரும் என்பது நமக்கு யாருக்குமே தெரியாது. நேற்றைய தினத்தில் நாம் பார்த்த நிறைய பேர் இன்னைக்கு மண்ணுலகில் இருப்பாங்க. இன்று நம்மோடு இருக்கக்கூடியவங்க நாளை சில நேரம் மண்ணறையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய இளைஞர்கள் இப்பொழுது 23, 24 அந்த வயசில் அவங்களுடைய ஒரு வாழ்க்கையில் அவர்கள் கால் எடுத்து வைப்பதற்கு முன்னதாகவே மரணத்தை அவங்க சுவைத்து விடுகிறாங்க. அந்த நபர்கள் யாருமே நினைத்து கூட பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கனவுகளோடு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அவர்கள் எல்லாமே. அப்போ நேற்று நம்மோடு நல்ல முறையில் வாழ்ந்தவங்க இன்று மண்ணறையில் புழுக்களுக்கு உணவாக ஆகிவிட்டாங்க. அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்குமே ஆஃபியத்துள்ள நல்ல நீண்ட ஆயுளை தருவானாக. ஆமீன். அப்போ எப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் விடை பெறுவோம் அப்படின்னு நாம் யாருக்குமே தெரியாது. அதற்கு முன்னதாக இறைவனிடத்தில் நமது பாவங்களை எல்லாம் கூறி தௌப தேடவில்லை என்றால் நமது கபர் என்பது பயங்கரமானதாகிவிடும். அதன் பின்பு உள்ள பர்சகியான அந்த வாழ்க்கை என்பது நமக்கு அதிக கடுமையும் அதிக சிரமத்தையும் அதிக வேதனையும் கொண்டு சேர்க்கும். அதனால் மரணமடைவதற்கு முன்னதாக நமக்கு தௌப தேடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க அஸ்மால் ஹுஸ்னா, அதில் யா தவ்வாபு யா அல்லாஹ், தௌபகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரப்பே. அப்போது எந்த ஒரு அடியானுக்காவது இறைவா நான் மரணமடைவதற்கு முன்னதாக என்னுடைய தவறுகளையெல்லாம் கூறி நான் உன்னிடத்தில் தௌப கேட்டு என்னுடைய தவறையெல்லாம் நீ மன்னித்து நான் மரணமடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்தால், அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தால், ஃபல் யா குல் யா தவ்வாப், அந்த அடியான் யா தவ்வாப் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை 409 தடவை அவன் ஓதட்டும். அப்போ எல்லா நாட்களுமே ஒவ்வொரு தொழுகையின் பிறகு ஒரு 100 தடவை, அந்த வகையில் ஒரு 409 தடவை நமக்கு பூர்த்தி செய்த முடிந்தால், யா தவ்வாப் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓதி நம்ம அப்படி பூர்த்தி செய்தால், அப்படி ஓதி அந்த அடியானுக்கு இறைவனிடத்திலிருந்து மகத்தான கூலி உண்டு. அதுபோல அவன் மரணமடைவதற்கு முன்னதாக தௌப தேடி அவன் மரணமடைவதற்குள்ள வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பான். தௌப இல்லாமல் அவன் மரணத்தை சுவைக்க மாட்டான். இறைவனிடத்தில் தௌப தேடி அவனுடைய தவறுகளையெல்லாம் இறைவன் மன்னித்து அந்த ஒரு மரணத்தை தான் அவன் சுவைப்பான். அதாவது அவனுடைய பாவங்களை வைத்து கொண்டு அந்த தண்டனையோடு அவன் இறைவனை சந்திக்க மாட்டான். அவனுடைய பாவங்களை எல்லாம் கழுகி அவன் சுத்தமான ஒரு அடியானாகத்தான் அவன் இறைவனை சந்திப்பான் என்பதாகும். அப்போ இறைவன் அதற்கு தௌஃபீக் புரிவானாக. அதற்கு நாம் யா தவ்வாப் யா அல்லாஹ் என்கிற இறைவனுடைய சக்தி மிகுந்த இஸ்மை நாம் இறுக்கமாக பிடித்து கொள்வோம். அப்போது நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த 4 இஸ்முகளையும் நமது வாழ்க்கையில் நாம் இறுக்கமாக வைத்திருக்க வேண்டிய இஸ்முகளாகும். அப்போது நமது வாழ்க்கையில் வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன்.